அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். நான் உங்கள் சாந்தி மகேந்திரன். இன்றைக்கி இந்த விளாக் எதுக்குன்னா, என் அக்கா பொண்ணு வீடு கோயம்புத்தூர்லங்க. வரலட்சுமி பண்டிகைக்காக அழைச்சிருந்தாங்க. ஈவினிங் தான் நானே போனேன். வாசப்படியெல்லாம் மாக்கோலம் போட்டு அம்மாவை காலையில் ஏர்லியராகவே அழைச்சி வீட்டில் அழகாக உட்கார வச்சுருந்தாங்க. நான் போனதே ஈவினிங் தான். அக்கா பார்த்திங்கன்னா பிரசாதத்துக்காக பாயாசம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் அப்படியே ஒரு ஒருத்தராக வர பூஜை ஸ்டார்ட் பண்ணாங்க. தாத்தா தாங்க ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி, இவங்க என்னோடய கடைசி தாத்தா, தேங்காய் உடச்சி தீபாராதனையெல்லாம் காட்டி பூஜையை தொடங்கி வச்சாங்க. அப்புறம் அதுக்கு அங்கே இருக்கிற நிறைய அந்த ஏரியாவில் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. பிரசாதம்லாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. நீங்களும் அப்படி தான் உங்கள் வீட்டில் செய்யணுன்னே இல்லைங்க, எங்கெல்லாம் பக்கத்தில் பூஜை நடக்குதோ அங்கெல்லாம் போய் கலந்துக்கோங்க, ரொம்ப நல்லது. இவங்க என்னோடய அம்மாச்சி, கடைசி அம்மாச்சி பத்மாதின்னு சொல்லிட்டு, இவங்க தாங்க எங்கள் வீட்டு விசேஷம், எல்லார் வீட்டு விசேஷத்துக்கும் முன்னால் நின்று பார்ப்பாங்க. இன்றைக்கும் அதை முன்னால் நின்று பார்க்குறாங்க. அப்புறம் அக்கா பொண்ணு மலர் அர்ச்சனை எல்லாம் பண்ணினாங்க. அம்மா பாருங்கள் எவ்வளோ அழகாக அம்சமாக உட்காந்துருக்காங்கன்னு. அப்புறம் நிறைய பேர் பாட்டு பாடினாங்க. சாமியெல்லாம் வந்துச்சுங்க. 2-3 பேர்த்துக்கு சாமி வந்தது. அவ்வளோ புல் அரிச்சிருச்சுங்க. ரெண்டாவது ஒரு பாயிண்ட்டு, சொந்த பந்தத்தோடு இருந்திங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாங்க. பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அம்மாச்சி தாத்தா பிரசாதம் கொடுத்தாங்க. கூட்டு பிரார்த்தனை நடந்தது.
உங்களது பேரருளும் பேரொளியும் இந்த இல்லம் முழுவதும் படர்ந்து இங்கு வசிப்போர் அனைவரும் வந்து செல்வோர் அனைவரும் அவர்கள் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற அருள்வாய் தாயே. ஓம் சக்தி.
பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம் நடந்ததுங்க. வீட்லேயே கொஞ்சம் செஞ்சாங்க. அப்புறம் வெளியில் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க ஃபுட் எல்லாமே. ஏன்னா கூட்டம் நிறைய இருந்துச்சு. அன்னதானம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்கள் அக்கா பேத்தி ஜஸ்மிதா குட்டிக்கு பர்த்டேங்க. கேக் கட்டிங் நடந்தது. எல்லாரும் ஜஸ்மிதாவுக்கு வாழ்த்து சொல்லுங்கள்.
நில்லுங்க நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிச்சு நில்லுங்க.
வீடியோ எடுத்துக்கிற பாரு.
வெயிட் பண்ணுங்க.
அம்மா முன்னாடி.